மளிகைப் பொருட்கள்: கடுகு சர்சோன், ஜீரகம் ஜீரா, மிளகு காலி மிர்ச், வரக்கொத்தமல்லி தனியா பீச், சோம்பு சோஃப், லவங்கப்பட்டை தால்ச்சீனி, கிராம்பு லவங், வெந்தயம் மேத்தி தானா, ஏலக்காய் இலாய்ச்சி, ஓமம் அஜ்வாயின், கசகசா கஸ்கஸ், வெல்லம் கூட், பூந்திக்கொட்டை ரீடி, பெருங்காயம் ஹிங்க், சுக்கு சோண்ட், எள்ளு தில், பிரியாணி இலை தேஜ் பத்தா, ஜாதிக்காய் ஜாய்ஃபல், கல்லுப்பு சேந்தா நமக், நட்சத்திர சோம்பு சக்ரா ஃபூல், குங்குமப்பூ கேசர், கருப்பு ஜீரகம் சாஹி ஜீரா, பன்னீர் குலாப் ஜல்.
தானியங்கள் அனாஜ், அரிசி சாவல், கோதுமை கேவும், சோளம் ஜவார், கேழ்வரகு ராகி, கம்பு பஜாரா, மக்காச்சோளம் மக்கா, சாமை சாமா சாவல், மரகோதுமை குட்டு, தண்டுக்கீரை விதைகள் ராஜ்கிரா, தினை கங்கனி, சீமை தினை கினோவா, கைக்குத்தல் அரிசி பூரா சாவல், பார்லி அரிசி சவ், வரகு அரிசி கோதோ.
paruppu vagaigalin பெயர்கள் தாலோன் கே நாம். துவரம்பருப்பு துவர் தால் தூர் தால், மைசூர் பருப்பு மசூர் தால், பச்சை பயிறு சாபுத் மூங் தால், பாசி பருப்பு தூளி மூங் தால், உளுத்தம்பருப்பு உடத்கி தால், கொள்ளு பருப்பு குல்தீக்கி தால் குல்தீக்கி தால், வெள்ளை கொண்டக்கடலை காபூலி சன்னா, கருப்பு கொண்டக்கடலை காலா சன்னா, பச்சை பட்டாணி ஹரா சன்னா, அவல் போஹா, சோயாபீன் சோயா பீன், ஜவ்வரிசி சாபுதானா, தட்டைப்பயிறு காராமணி லோபியா லோபியா, நரிப்பயிறு மோத் மட்கி தால், கருப்பு மொச்சை சேம் வல், கடலைப்பருப்பு சன்னா தால், வேர்க்கடலை மூங்கா ஃபலி.
பால் பொருட்கள் துக்த உத்பாத், பால் தூத், தயிர் தஹி, மோர் சாச், வெண்ணெய் மக்கன், நெய் key, milk cream malai, cottage cheese paneer, condensed milk condensed milk, cheese cheese, khoa khoya, பால் பவுடர் தூத் பவுடர், பாசுந்தி பாசுந்தி, பனிக்கூழ் ஐஸ்கிரீம்.
இந்த மாதிரி எளிமையாக ஹிந்தி கற்றுக்க Hindi with Vino channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.